ஓம் சாந்தி. அனைவருக்கும் காலை வணக்கங்கள். தினம் ஒரு குணம் பகுதியில் இன்று ஒரு குணம் பார்க்கலாம். கவலையற்ற தன்மை, Carefree. எல்லாருமே வந்து என்ன கவலை இல்லாமல் இருக்கணும்னு தான் விரும்புகிறோம். ஆனால் முடியல. ஏன் முடியல? ஏன்னா கவலைக்கு ஆப்போசிட்டாக இருக்கக்கூடிய மகிழ்ச்சியை நம்ம தெரிஞ்சிக்கவே இல்லை. அதுதான் நம்ம ஆத்மாவுடைய சொந்த குணம்னு நமக்கு தெரியலை. சரி, நமக்கு எதனால் கவலைன்னு வருது? நம்ம நினச்சது நடக்காதப்பா, நம்ம பேச்சை மற்றவங்க கேட்காதப்ப, சூழ்நிலை நமக்கு சாதகமாக இல்லாதப்பா, இப்படியெல்லாம் இருக்கிறப்ப நமக்கு கவலை வருது. ஆனால் நாம் ஒன்று புரிஞ்சுக்கணும், எல்லாருமே நடிகர்கள். அவங்கவுங்க பாட்டு அவங்கவுங்க ப்ளே பண்ணுறாங்க. நாம் சொல்கிறத எப்படி கேட்டு அவங்க ப்ளே பண்ணுவாங்க? ப்ளே பண்ண மாட்டாங்க. அவங்களுடைய நடிப்பை அவங்க நடித்து தான் தீருவாங்க. அதனால் நாம் அவங்களுடைய நடிப்பை பார்த்து கவலைப்படக்கூடாது. சரி, ரெண்டாவதா நமக்கு ஏதாவது ஒரு சூழ்நிலை சாதகமாக இல்லை, ஏதோ ஒரு துக்கமான நிகழ்ச்சி நடக்குது அப்படின்னா நம்ம என்ன பண்ணுறோம்? கவலைப்படுறோம். ஆனால் பாருங்கள், நாடகத்தில் ஒரு காட்சி நிலையாக இருக்கிறதில்ல, அடுத்த காட்சி அடுத்த காட்சின்னு மாறிக்கிட்டே இருக்கும். ஆனால் நாம் என்ன பண்ணுறோம்? ம் இந்த நாடகத்தில் கவலையான காட்சியை மட்டும் பிடிச்சிக்கிட்டு இருக்கிறோம். அது கடந்து போய் ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. ஆனால் அது நமக்கு தெரியவே இல்லை. அதுக்கப்புறம் மகிழ்ச்சியான காட்சிகள் கூட வந்திருக்கும். ஆனால் நாம் அதை கவனிக்கவே இல்லை. ஏன்னா நாம் எதை கெட்டியாக பிடிச்சிட்ருக்கோம்? கவலையான காட்சிகளை தான் பிடிச்சிட்ருக்கோம். பாருங்க, நம்ம பார்த்தோம் கவலைக்கு ஆப்போசிட்டான குணம் மகிழ்ச்சி, அது நமக்கு வேணும்னு விரும்புகிறோம். சரி, அது எங்கே கிடைக்கும்? எந்த கடையிலாவது கிடைக்குமா நம்ம வாங்கிறதுக்கு? அப்படின்னா இல்லை. அது ஆத்மாவாகிய நம்மளுடைய சொந்த குணம். அந்த சொந்த குணத்தை நாம் பயன்படுத்தணும். பாருங்க, நம்ம எப்படி இருந்தாலும் சூழ்நிலைகள் கடந்து போயிடும், நிற்காது இல்லையா எதுவுமே. அது கடந்து போய்கிட்டே இருக்கும். அப்போ நாம் அதை மகிழ்ச்சியாகவே கடந்துடலாம் தானே. நமக்கு நிலையான மகிழ்ச்சியை யாரும் கொடுக்க மாட்டாங்க, எந்த பொருளும் கொடுக்காது. நம்முடைய சொந்த குணமான மகிழ்ச்சியை நாம் பயன்படுத்தணும். பயன்படுத்துகிறப்ப என்னாகும்? அது அதிகமாகும். அதிகமாகிறப்போ நம்ம என்ன பண்ணுவோம்? எல்லாருக்கும் கொடுக்க ஆரம்பிப்போம். அப்போ பாருங்க, நாமளும் மகிழ்ச்சியாக இருந்து மற்றவங்களுக்கும் மகிழ்ச்சியை கொடுக்கலாம் தானே. ஓம் சாந்தி.